أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تسألون به والأرحام إن الله كان عليكم رقيبا. فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم يغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனை நாம் புகழ்கிறோம், அவனுடைய நாம் உதவி தேடுகிறோம். நம்முடைய மன இச்சைகளின் கெடுதிகளை விட்டும் நம்முடைய செயலின் தீமைகளை விட்டும் அல்லாஹ்வின் பாதுகாப்பு தேடுகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டினானோ அவரை வழிகெடுப்பவர் யாரும் இல்லை. யாரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விடுகிறானோ அவரை நேர்வழி செலுத்துபவர் யாரும் இல்லை. இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹ் தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவன் கூட்டாளி யாரும் இல்லை. இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தூதரும் அடியாரும் ஆவார். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ் அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள். நீங்கள் முஸ்லீம்களாக தவிர மரணிக்காதீர்கள். மனிதர்களை, உங்களை ஒரே ஒருவன் இந்த படைத்த உங்கள் இறைவனை அஞ்சுங்கள். அவர்களிருந்து அவர் துணையை படைத்தான். அவர்களிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பெருக்க பெறச் செய்தான். எவனை முன்னிறுத்தி ஒருவர்கள் மற்றவர்கள் கருக்க வைப்பீர்களோ அந்த அல்லாஹ் அஞ்சுங்கள். ஒரே நிமிஷத்தில் அஞ்சுங்கள். அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றான். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ் அஞ்சுங்கள். நேர்மையான சொல்லியே கூறுங்கள். அவன் உங்களுக்காக உங்களின் செயலை சீராக்குவான். உங்களுக்காக உங்களின் பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹுக்கும் அவன் தூதரும் கட்டுப்பட்டவர் மகத்தான் வெற்றி பெற்று விட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செய்திகள் மிக உண்மையானது அல்லாஹ்வுடைய வேதமாகும். நடைமுறையில் மிகவும் சிறந்தது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். காரியங்கள் காரியங்கள் தீயது மார்க்கம் என்ற பேரில் புதிதாக உருவானவையாகும். புதிதாக உருவாகக்கூடிய அனைத்தும் ஃபிதத்தில் ஆகும். ஒவ்வொரு ஃபிதத்தும் வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும்.
நம்ம பார்க்க போகிற அத்தியாயம் அல் முலக் அதிகாரம் அத்தியாயம் அறுபத்தி ஏழு, மொத்த வசனங்கள் முப்பது. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளான் நிகரற்ற அன்புடையவனுமாக அல்லாஹ்வின் திருப்பெயரால். எவனது கைவசம் அதிகாரம் இருக்கின்றதோ அவன் பாக்கியமுடையோன். அவன் ஒவ்வொரு பொருளின் மீதும் ஆற்றல் உடையவன். உங்களில் அழகிய சொல்லுக்குரியவர் யார் என்பதை சோதிப்பதற்காக மரணத்தையும் வாழ்வையும் அவன் படைத்தான். அவன் மிகைத்தவன், மன்னிப்பவன். அவனே ஏழு வானங்களை அடுக்கடுக்காக படைத்தான். அளவற்ற அருளானின் படைப்பில் எந்த முரண்பாடுகளையும் நீர் காண மாட்டீர். மீண்டும் பார்ப்பீராக, ஏதேனும் குறை காண்கிறீரா? ஒரு தடவை இரு தடவை பார்வையை செலுத்துவோர் இரு தடவை பார்வையை செலுத்து செலுத்துப்பார். களைப்புற்று இழிந் இழிந்ததாக பார்வை உம்மை திரும்பி வந்தடையும். முதல் வானத்தை விளக்குகளால் அலங்கரித்தோம். அதை சைத்தான்கள் மீது எரியப்படும் பொருட்களாக ஆக்கினோம். அவர்களுக்கு நரகத்தின் வேதனையை தயாரித்துள்ளோம். தமது இறைவனை மறுத்தோருக்கு நரகத்தின் வேதனை உள்ளது. அது கெட்ட தங்குமிடம். அதில் அவர்கள் போடப்படும் போது அது கொதித்து கொண்டிருக்கும் நிலையில் அதனிடமிருந்து அதனிடமிருந்து கடும் இரைச்சலை செவியுறுவீர்கள். கோபத்தால் அது வெடித்திட முற்படும். ஒவ்வொரு கூட்டத்தினரும் அதில் போடப்படும் போதெல்லாம் எச்சரிக்கை செய்பவர் உங்களிடம் வரவில்லையா என்று அதன் காவலர்கள் அவர்கள் கேட்பார்கள். அதற்கு அவர்கள், ஆம், எச்சரிப்பவர் எங்களிடம் வந்தார். ஆயினும் பொய்யென கருதினோம். அல்லாஹ் எந்த ஒன்றையும் அருளியதில்லை. நீங்கள் பெரிய வழிகேட்டிலேயே இருந்தீர்கள் என்று கூறினோம் என கூறுவார்கள். நாங்கள் செவிமடுத்திருந்தாலோ விளங்கியிருந்தாலோ நரகவாசிகள் ஆகியிருக்க மாட்டோம் என கூறுவார்கள். மேலும் தமது குற்றங்களை ஒப்புக்கொள்வார்கள். அப்போது நரகவாசிகளுக்கு கேடுதான். தனிமையில் தமது இறைவனை அஞ்சுவோருக்கு மன்னிப்பும் பெரிய கூலியும் உண்டு. உள்ளங்கள் உங்கள் கூற்றை ரகசியமாக்குங்கள் அல்லது அதை பகிரங்கமாக கூறுங்கள். உள்ளங்களில் உள்ளதையும் அவன் அறிந்தவன். படைத்தவன் அறிய மாட்டானா? அவன் நுட்பமானவன், நன்கறிந்தவன். அவனே பூமியை படைத்த எளிதானதாக உங்களுக்கு அமைத்தான். எனவே அதன் பல பகுதிகளிலும் செல்லுங்கள். அவனது உணவை உண்ணுங்கள். அவனிடமே மீளுதல் உண்டு.
வானத்தில் உள்ளவன் பூமியில் உங்களை புதையச் செய்வதில் பயமுற்று இருக்கின்றீர்களா? அப்போது பூமி நடுங்கும். அல்லது வானத்தின் உள்ள அல்லது வானத்தில் உள்ளவன் உங்கள் மீது கல்மழையை இறக்குவதில் அச்சமுற்று இருக்கின்றீர்களா? எனது எச்சரிக்கை எத்தகையது என்பதை அப்போது அறிந்து கொள்வீர்கள். அவர்களுக்கு முன் சென்றோரும் பொய்யென கருதினர். அப்போது எனது பதிலடி எவ்வாறு இருந்தது? அவர்களுக்கு மேலே பறவைகள் சிறகுகளை விரித்தும் மடக்கியும் இருப்பதை அவர்கள் காணவில்லையா? அளவற்ற அருளாளனை தவிர வேறு எதுவும் அவற்றை கீழே விழாது தடுத்து கொண்டிருக்கவில்லை. அவன் ஒவ்வொரு பொருளையும் பார்ப்பவன். அளவற்ற அருளாளன் அருளாளனின்றி அருள் அளவற்ற அருளாளனையன்றி உங்களுக்கு உதவி செய்யும் உங்களுக்குரிய படையினர் உள்ளனரா? அவனை மறுப்போர் ஏமாற்றத்திலேயே உள்ளனர். அவன் தனது உணவை நிறுத்திவிட்டால் உங்களுக்கு உணவளிப்பவன் உண்டா? மாறாக வரம்பு மீறுதலும் வெறுப்பிலுமே அவர்கள் மூழ்கிவிட்டனர். முகம் குப்புற விழுந்து கிடப்பவன் நேர்வழி பெற்றவனா அல்லது நேரான பாதையில் சீராக நடந்து செல்பவனா? அவனே உங்களை படைத்தான், உங்களுக்கு செவியையும் பார்வைகளையும் உள்ளங்களையும் ஏற்படுத்தினான். குறைவாகவே நன்றி செலுத்துகின்றீர்கள் என்று கூறுவீராக. எவ அவனே பூமியில் உங்களை பரவச் செய்தான், அவனிடமே ஒன்று திரட்டப்படுவீர்கள் என்றும் கூறுவீராக. நீங்கள் உண்மையாளர் நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் அந்த எச்சரிக்கை எப்போது என கேட்கின்றனர். அந்த அறிவு அல்லாஹ்விடமே உள்ளது. நான் தெளிவாக எச்சரிப்பவன் மட்டுமே என முஹம்மதே கூறுவீராக. அதை அருகில் அவர்கள் பார்க்கும்போது ஏக இறைவனை மறுத்தோரின் முகங்கள் கெட்டுவிடும். நீங்கள் தேடிக்கொண்டிருந்தது இதுவே என கூறப்படும். உன் என்னையும் என்னுடன் உள்ளவர்களையும் அல்லாஹ் அழித்தால் அல்லது எங்களுக்கு அருள் புரிந்தால் துன்புறுத்தும் வேதனையிலிருந்து ஏக இறைவனை மறுப்போரை காப்பவன் யார் என்பதற்கு பதில் சொல்லுங்கள் என்றும் கூறுவீராக. அவனே அவனே அளவற்ற அருளாளன், அவனே அவனே அளவற்ற அருளாளன். அவனை நம்பினோம், அவனையே சார்ந்திருக்கிறோம். தெளிவான வழிகேட்டில் உள்ளவர் யார் என்பதை அறிந்து கொள்வீர்கள் என கூறுவீராக. உங்கள் தன் உங்கள் தண்ணீர் வற்றிவிட்டால் ஊறி வரும் நீரை உங்களுக்கு கொண்டு வருபவன் யார் என்பதற்கு பதில் சொல்லுங்கள் என கேட்பீராக.
அலீம். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் லா தஹுதுஹு சினத்துன் வலா நௌமுன் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த் மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபஹும் வலா யுஹீதுன பிஷைஇன் மின் இல்மிஹி இல்லா பிமா வசிஅ குர்சிய்யுஸ் ஸமாவாதி வல் அர்த் வலா யஊதுஹு ஹிஃப்ஸுஹுமா வ ஹுவல் அலிய்யுல் அஸீம். அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் என்றென்றும் உயிருடன் இருப்பவன். அவனுக்கு சிறு உறக்கமோ ஆழ்ந்த உறக்கமோ ஏற்படாது. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. அவன் அனுமதித்தால் தவிர அவனிடம் யார்தான் பரிந்து பேச முடியும்? அவர்களுக்கு முன்னேயும் பின்னேயும் உள்ளதை அவன் அறிகிறான். அவன் அறிந்திருப்பவற்றில் எதையும் அவர்கள் அறிய முடியாது. அவன் நாடியதைத் தவிர அவனது இருக்கை வானங்களையும் பூமியை உள்ளடக்கும். அவ்விரண்டையும் காப்பது அவனுக்கு சிரமமானதன்று. அவன் உயர்ந்தவன், மகத்துவம் மிக்கவன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆமன ரசூல் பிமா உன்சில இலைஹி மின் ரப்பி வல் முஃமினூன் குல்லுன் ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ரசூல் லா நுஃபர்ரிகு லா நுஃபர்ரிகு பைன அஹதிம் மின் ரசூல் வ காலு சமிஅனா வ அத்தானா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா லஹா மா கஸபத் வ லஹா மக்தஸபத். ரப்பனா லா துஆகிதுனா இன் நஸீனா அவ் அக்தஅனா ரப்பனா வலா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல்லதீன மின் கப்லினா ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தாகத லனா பிஹ் வஅஃபு அன்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். இத்தூதர் முஹம்மத் தமது இறைவனிடமிருந்து தமக்கு அருளப்பட்டதை நம்பினார். நம்பிக்கை கொண்டோரும் இதை நம்பினார்கள். அல்லாஹையும் அவனது வானவர்களையும் அவனது வேதங்களையும் அவனது தூதர்களையும் அனைவரும் நம்பினார்கள். அவனது தூதர்களை அவருக்கிடையே வேற்றுமை காட்ட மாட்டோம், செவியுற்றோம், கட்டுப்பட்டோம். எங்கள் இறைவா, உனது மன்னிப்பை வேண்டுகிறோம், உன்னிடமே எங்கள் திரும்புதல் உண்டு என கூறுகின்றனர். எவரையும் அவரது சக்திக்குட்பட்ட தவிர அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான். அவர் செய்த நன்மை அவருக்குரியது, அவர் செய்த தீமையும் அவருக்குரியது. எங்கள் இறைவா, நாங்கள் மறந்துவிட்டாலோ தவறு செய்துவிட்டாலோ எங்களை தண்டித்து விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு முன் சென்று மீது சிரமத்தை சுமத்தியது போல் எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு வலிமை இல்லாத எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் பிழைகளை பொறுத்து எங்களை மன்னிப்பாயாக, அருள் புரிவாயாக. நீ எங்கள் அதிபதி, உன்னை மறுக்கும் கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு நீ உதவுவாயாக என கூறுகின்றனர். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர். திக்ருகளை அதிகப்படுத்துங்கள். அல்லாஹ்விடம் துவா செய்யுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு ரஹ்மத் செய்வான் இன்ஷா அல்லாஹ். இந்த நோன்பு காலங்களில் அதிகமாக திக்ரு செய்து கொண்டே இருங்கள். துவாக்களை அதிகப்படுத்துங்கள். அல்லாஹ்விடம் கேளுங்கள். உங்களுக்கு தேவையானதை கேளுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு எது நல்லதோ அதை உங்களுக்கு கண்டிப்பான முறையில் தருவான்.
இன்ஷா அல்லாஹ் தொழுகை முற்படுத்துங்க. நிறைய பேர் தொழுகை வைக்கிறாங்க, இதை நோன்பு வைக்கிறாங்க, ஆனால் தொழுவுறதில்லை. ஃபஜ்ர் தொழுவுறதில்லை, லுஹர் தொழுவுறதில்லை, அசர் தொழுவுறதில்லை, மக்ரிப் தொழுவுறதில்லை, இஷா தொழுவுறதில்லை. அது எந்த பலனையும் தராது நோன்பு. வெறுமனே ஒரு நோன்பு வச்சுக்கிட்டு நிறைய பேர் நான் கண்ணுக்கு எதுக்காக பார்க்குறேன், தொழுவுறதில்லை யாருமே. அது நல்லாவும் இல்லை. நோன்பு எதுக்காக வைக்கிறோம்? நோன்பு எதுக்காக கொடுக்குறோம் அல்லாஹ்? தொழுவுறது விஷயமே நம்ம மறந்து போய் தொழுவையை விட்டுட்டு நோ எல்லாருக்காக எல்லோரும் நோன்பு வைக்கிறாங்க நம்மளும் நோன்பு வைக்கிறோங்கிற மாரி வைக்கிச்சா அதில் என்ன பலன் இருக்குது? ஒரு பலனும் இல்லை. அதனால் இன்ஷா அல்லாஹ் நோன்பு வைங்க, தொழுவுங்க, குர்ஆன் ஓதுங்க, திக்ரு ஓதுங்க, அல்லாஹ் துவா செய்யுங்க. ம் இன்ஷா அல்லாஹ் தர்கா வழிபாட்டிலேருந்து தவிர்த்து கொள்ளுங்க. தர்கா வழிபாடு ஒருபோதும் உங்களை நன்மைக்கு ப நன்மை பக்கம் செலுத்தாது, அது நரகத்தின் பக்கம்தான் உங்களை கொண்டு போகும். ஆகையால் அந்த தர்கா வழிபாய் தர்கா வழிபாட்டை விட்டுவிட்டு நீங்கள் அல்லாஹ்விடம் துவா செய்யுங்கள், தொழுகுங்கள், அதிகம் அதிகமாக பிரார்த்தனை செய்து கொண்டிருங்கள் இன்ஷா அல்லாஹ். அதேபோல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஸலவாத் சொல்லிக்கிட்டே இருங்க. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். இன்ஷா அல்லாஹ் அதிகம் அதிகமாக ஸலவாத்து சொல்லுங்கள், துவா ஓதுங்க, பாங்குக்கு பதில் பாங்கு சொல்லிட்டு துவா ஓதுங்க. அல்லாஹ் உங்களுடைய கடல் நுரை, உங்களுடைய பாவங்கள் கடல் நுரையளவு இருந்தால் அதற்கு மன்னிக்கப்ப மன்னிக்கப்படுது. உங்களுக்கு இலேசாக அனைத்து விஷயங்களையும் மன்னிக்கப்படுறான். அந்த மன்னிப்புனா நீங்கள் திக்ர் செய்யணும், துவா செய்யணும் அதிகமான முறையில். குர்ஆனை ஓதுங்க, அதே மாதிரி தமிழிலும் குர்ஆனை ஓதுங்க. அப்போ நல்லா என்ன சொல்ல வரான்னு தெரியும், புரிஞ்சுக்குவீங்க. நிறையா பேர் இஸ்லாத்தின் பக்கம் வந்துக்கிட்டு இருக்காங்க, புரிஞ்சு வந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம இப்போ இஸ்லாமியர்கள் நாம் இருந்தோம், அந்த இஸ்லாமிய இஸ்லாம் என்ன சொல்லுதோ அதை கடைபிடிப்பதே நாம் இல்லை. ஆனால் புரிந்து வருபவர்கள் இஸ்லாத்தை அதிகமாக பரப்பி கொண்டிருக்கிறார்கள், அதிகமாக அதன்பால் நடந்து கொண்டிருக்கிறார்கள். அனைவருக்கும் நீங்கள் வந்து பாருங்கள் எந்த அளவுக்கு அவங்க வீரியமாக இருக்காங்க. நம்ம முஸ்லீமாக இருந்தோம் அந்த வீரியத்தை நம்மள்கிட்ட இல்லை. அதனால் இன்ஷா அல்லாஹ் நம்மளால் முடிந்த அளவுக்கு முயற்சி செஞ்சு நல்ல காரியங்களை முற்படுத்துங்க இன்ஷா அல்லாஹ். அவ்வளோதான். தொழுகை மூலமும் பொறுமை மூலமும் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்யுங்க, பொறுமையை கடைபிடிங்க இன்ஷா அல்லாஹ். பொருளாதார ரீதியாக இந்த உலகத்தில் ஏகப்பட்ட சண்டை சச்சரவுகளும் குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்பட்டு கொண்டு இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்க.
இன்ஷா அல்லாஹ். நன்மை ஏவுங்க, தீமை தடுங்க. இல்லாதவர்களுக்கு இருப்பவர்கள் கொடுத்து உதவி பண்ணுங்க. உங்களுடைய பொருளாதாரத்தை அல்லாஹ் பெருக்குகிறான், ஒருபோதும் குறைக்க மாட்டான். பயம் வேண்டாம், அல்லாஹ்வுடைய வாக்கு. இன்ஷா அல்லாஹ் கொடுத்து உதவி பண்ணுங்க, அது உங்களுக்கு சிறந்தது, உங்களுக்கு சிறந்தது. நீங்கள் பத்து சட்டை வச்சுருக்கீங்களா, உங்களுக்கு ஒரு மூணு சட்டை நாலு சட்டை எடுத்துகிட்டு பாக்கி ஆறு சட்டையை கொடுத்துருங்க. அதை வச்சுக்கிட்டு காவந்து பண்ணாதீங்க. போடவும் மாட்டோம், அதை வச்சுக்கிட்டு பீரோவில் அடுக்கி வச்சுருப்போம். புடவை ஆயிரக்கணக்கில் வச்சுருக்காங்க. அதெல்லாம் ஒரு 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 விஷயம்னு சொல்லிட்டு நானா நீ நீயா நானால வந்து இப்படி பெருமையாக பேசுது போ. நான் ஐயாயிரத்து ரூபாய்க்கு எடுத்தேன், நான் ஒரு லட்ச ரூபாய்க்கு எடுத்தேன், நான் பத்து லட்ச ரூபாய்க்கு எடுத்தேன், நான் ஒரு கோடி ரூபாய்க்கு புடவை எடுத்தேன், என்கிட்ட அவ்வளோ புடவை இருக்குது, எனக்கு ஒரு பீரோ இரு பத்து பீரோ இருக்குது அப்படின்னு. அனைத்தும் நரகத்துக்கானதான். நம்மளுக்கு தேவையான ஒரு பத்து புடவை எடுத்து வச்சுக்கிட்டு பாக்கியை கொடுத்துடணும். அது நம்மளுக்கானது அல்ல. அதனால் பார்த்துக்கங்க. அறியாதவர்கள் அறிந்தவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். இல்லை என்றால் நீங்கள் செய்வது தவறு. அளவுக்கு அதிகமாக இருக்கும் பொருட்களை வீட்டில் வைத்து கொண்டு காவந்து பண்ணுவதை விட பிறருக்கு கொடுத்து உதவி பண்ணுவதே இறைவன் நாடுகிறான். இறைவனுக்கு அது மிக இறைவனுக்கு அது மிக சிறந்த செயல். நீங்கள் அந்த விஷயத்தை செய்தால் இறைவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அதை மட்டும் தெரிந்து கொள்ளுங்கள். சொல்வது எளிது, அதை செய்வது அரிது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அதை செஞ்சு பாருங்கள், அதில் கிடைக்கும் சந்தோஷம் அளவில்லாதது. இன்ஷா அல்லாஹ் கொடுத்து உதவி பண்ணுங்கள், அனைவருக்கும் கொடுத்து உதவி பண்ணுங்கள். கட்டி காப்பாற்றி ஒரு பிரயோஜனம் இல்லை. நம்மளுக்கு எப்போ மௌத்துன்னு நம்மளுக்கு தெரியாது. அதனால் இருப்பதை தானம் தர்மம் செய்துவிட்டு அழகான முறையில் அமல்களை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள். மகசீரில் கை சேதப்பட்டு நரகம் செல்லக்கூடிய மக்களாக இருக்கக்கூடாது. இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்க, துவா செய்யுங்க, துவா செய்யுங்க. திக்ர் அதிகப்படுத்துங்க. தொழுகை ஒருபோதும் விட்டு விடாதீர்கள். சொர்க்கத்தின் திறவுகோல் தொழுகை. அந்த தொழுகையை கடைபிடித்துக் கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் தர்கா வழிபாடு அறவே விட்டு விடுங்கள். சகனம், மந்திரம், மாயம் அனைத்தும் விட்டுவிடுங்கள். நல்ல நேரம் கெட்ட நேரம் பார்ப்பதை விட்டுவிடுங்கள். இன்ஷா அல்லாஹ் இறைவன் ஒருவன், அவன் நம்மளுக்கு அனைத்து விதமான விஷயங்களை சொல்லி கொடுத்துருக்கிறான். நபிகள் நாயகம் வாழ்ந்து காட்டியிருக்காங்க, அதன்படி நடந்து கொள்ளுங்க இன்ஷா அல்லாஹ். அந்த உயர்தரமான சொர்க்கம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் அடையக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும் அந்த வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள்புரிவான் என்று சொல்லி வாஹிருதாம் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ணா. ஓகே ப்ரோ, நான் ராஜேஷ். பேர் மாறியாச்சா? பேர் மாற்றியாச்சா? ரொம்ப மிக்க நன்றி. ராஜேஷ் ப்ரோன்னு வைங்க, அதான் நல்லாயிருக்கும். ஓகே ப்ரோ இல்லை, ஓகே நல்லது. எல்லாம் வீட்டில் நல்லா இருக்காங்களா? நல்லா இருக்கீங்களா? இன்ஷா அல்லாஹ் பேரையே வச்சுக்கோங்க, ராஜேஷ் ப்ரோ நல்லாயிருக்கும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த நேரில் பார்ப்போம்.